Hi guys, welcome to our channel. இன்றைக்கி நம்ம பேச போகிறது ஒரு உண்மையிலேயே அதிர்ச்சி தரும் மர்மம். உலகத்தில் மிக பிரபலமான பெர்முடா முக்கோணத்தை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். நம்ம சேனல்லையே பெர்முடா முக்கோணத்தை பற்றி வீடியோ போட்டிருக்கோம், பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துடுங்க. ஆனால் அதே அமெரிக்காவில் ஒரு அமைதியான லேக்குக்குள் மறைந்திருக்கும் மிச்சிகன் ட்ரையாங்கிள்னு ஒரு பயங்கர மர்ம முக்கோணம் இருக்கிறது யாருக்காவது தெரியுமா? அதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் ஒரு விமானம் நடுத்தர ஆகாயத்திலேயே ரேடார்ல இருந்து திடீர்னு மறைஞ்சிச்சு. அதே இடத்தில் பல கப்பல்கள், பல உயிர்கள் எந்த சாட்சியும் இல்லாமல் மர்மமாக காணாமல் போன சம்பவங்கள். மிச்சிகன் லேக் பார்க்க அமைதியாக தெரியும், ஆனால் இதுக்குள்ள பல ஆண்டுகளாக புதைந்திருக்கிறது ஒரு ஆழமான ரகசியம். இது எல்லாம் கோ இன்சிடென்ஸா இல்லை உண்மையிலேயே ஏதாவது மர்ம சக்தியா? இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஏன்னா வீடியோ முடியும் போது Michigan triangle ஒரு மித்தா இல்லை உண்மையா என்பதை நீங்களே முடிவு பண்ணிடுவீங்க. வாங்க, இந்த அமெரிக்காவின் ஹிடன் மிஸ்ட்ரியை இந்த வீடியோவில் முழுசாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். Michigan triangle என்பது அமெரிக்காவின் கிரேட் லேக்ஸ் பகுதிகளில் உள்ள மிச்சிகன் லேக் ஏரிக்குள் மறைந்திருக்கும் ஒரு மிகப்பெரிய, இன்னும் முழுமையாக விளக்க முடியாத மர்ம பகுதியாகும். இந்த Michigan triangle என்று அழைக்கப்படும் இடம் மனிடோவோக், லூடிங்டன், பென்டன் ஹார்பர் ஆகிய மூன்று இடங்களை இணைக்கும் ஒரு கற்பனை கோட்டின் உள்ளே அமைந்துள்ளது. இந்த பகுதியில் கடந்த நூற்றாண்டுகளாக நூற்றுக்கணக்கான கப்பல்கள், சிறிய படகுகள், விமானங்கள் எந்த விதமான தெளிவான காரணமும் இல்லாமல் திடீரென காணாமல் போனதாக பதிவுகள் கூறுகின்றன. பத்தொன்பதாம் நூற்றாண்டிலேயே தொடங்கிய இந்த மர்ம சம்பவங்களில் ஆயிரத்தி எட்நூத்தி அறுபதாம் ஆண்டு லேடி எல்கின் என்ற பயணிகள் கப்பல் இரவின் அமைதியில் மிச்சிகன் லேக் நீரில் மூழ்கி நானூறுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்த சம்பவம் மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதன் பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டு ரோஸ் சிம்மன்ஸ் எனப்படும் கிறிஸ்மஸ் ட்ரீ ஷிப் புயல் எச்சரிக்கை இருந்தும் பயணித்த போது எந்த சிக்னலும் அனுப்பாமல் முழுமையாக காணாமல் போனது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு அமெரிக்க நேவி விமானம் ரேடாரில் தெளிவாக கண்காணிக்கப்பட்டு கொண்டிருந்த நிலையில் திடீரென சிக்னல் இழந்து மறைந்தது. இது போன்ற சம்பவங்கள் Michigan triangle மீது மக்கள் கவனத்தை திருப்பின.
இந்த பகுதியை கடந்து சென்ற பல கடற்பயணிகள் தங்கள் காம்பஸ் திடீரென சுழல்வதாகவும், திசை உணர்வு முற்றிலும் குழப்பமடைவதாகவும், வானிலை தெளிவாக இருந்தபோதும் சில நிமிடங்களில் அடர்ந்த பனி, கடும் காற்று, பெரும் அலைகள் தோன்றுவதாகவும் கூறியுள்ளனர். சிலர் நேர உணர்வே மாறிவிட்டது போல உணர்ந்ததாகவும், சில மணி நேரம் சென்றதாக நினைத்தால் பல மணி நேரங்கள் அல்லது பல நாட்கள் கடந்திருக்கின்றன என்ற அனுபவங்களையும் பகிர்ந்துள்ளனர். விஞ்ஞானிகள் இந்த மர்மங்களுக்கு விளக்கம் அளிக்க முயன்றபோது லேக் மிச்சிகன் பகுதியில் காணப்படும் மேக்னெட்டிக் அனாமலிஸ், ஏரியின் ஆழத்தில் உருவாகும் சக்தி வாய்ந்த கரண்ட்ஸ், திடீர் அட்மாஸ்பியரிக் பிரஷர் மாற்றங்கள், மனிதர்களின் நேவிகேஷன் தவறுகள் போன்ற காரணங்களை முன்வைத்தாலும் எல்லா சம்பவங்களுக்கும் ஒரே மாதிரியான முழுமையான விளக்கம் எதுவும் இன்னும் கிடைக்கவில்லை. குறிப்பாக ஒரே இடத்தில் மீண்டும் மீண்டும் Compass failure, communication blackout, திடீர் டிசப்பியரன்ஸ் நிகழ்வுகள் ஏற்படுவது கேள்விகளை அதிகரிக்கிறது. இதனால் மிச்சிகன் ட்ரையாங்கிளை பலரும் அமெரிக்காவின் Bermuda Triangle என்று அழைக்கத் தொடங்கினர். அறிவியல் விளக்கங்களுக்கு அப்பாற்பட்டு சிலர் இந்த பகுதியில் டைம் வார்ப் அல்லது ஸ்பேஸ் டைம் டிஸ்டார்ஷன் இருக்கலாம் என்றும், வேறு டைமென்ஷனுக்கு திறக்கும் போர்ட்டல் இருக்கலாம் என்றும், யூஎஃப்ஓ அல்லது ஏலியன் ஆக்டிவிட்டி நடக்கலாம் என்றும், ஏரியின் அடியில் பழமையான நாகரிகத்தின் சிதைவுகள் இருக்கலாம் என்றும் பலவிதமான கோட்பாடுகளை முன்வைக்கின்றனர். இவை அனைத்திற்கும் உறுதியான ஆதாரங்கள் இல்லாவிட்டாலும் லேக் மிச்சிகன் நீருக்கடியில் கண்டுபிடிக்கப்பட்ட நூற்றுக்கணக்கான ஷிப் ரெக்ஸ், சில இடங்களில் காணப்படும் மர்மமான ஸ்டோன் ஃபார்மேஷன்ஸ், இன்னும் கண்டுபிடிக்கப்படாத ஆழப்பகுதிகள் இந்த மர்ம கதைகளுக்கு மேலும் தீ ஊற்றுகின்றன. மிச்சிகன் முக்கோணம் பற்றிய கதைகள் இன்று வரை விஞ்ஞானிகள், pilots, sailors and mystery lovers அனைவரையும் ஈர்த்து கொண்டே இருக்கின்றன. நவீன தொழில்நுட்பம், satellite tracking, advanced navigation system இருந்தும் கூட இந்த பகுதியில் சில நேரங்களில் அன்எக்ஸ்பிளைன்டு இன்சிடென்ட்ஸ் நடப்பதாக கூறப்படுகிறது. இந்த மர்மத்தின் ஆழத்தை காட்டுகிறது. இதனால் மிச்சிகன் முக்கோணம் என்பது ஒரு சாதாரண விபத்து பகுதியாக மட்டும் இல்லாமல் மனித அறிவுக்கும் விஞ்ஞானத்திற்கும் இன்னும் புரியாத ஒரு புதிராகவே இருந்து வருகிறது. உண்மையில் இது இயற்கையின் கடுமையான விளையாட்டா, மனித தவறுகளின் தொடர்ச்சியா, அல்லது நாம் இன்னும் புரிந்து கொள்ளாத ஏதோ ஒரு சக்தியின் செயல்பாடா என்ற கேள்வி இன்று வரை விடையில்லாமல் தொங்கிக் கொண்டே இருக்கின்றது. அதனால்தான் Michigan triangle என்ற பெயர் கேட்கும் போதே ஒரு அச்சமும் ஆச்சரியமும் தெரியாத ஒன்றை நோக்கி இழுக்கும் ஒரு மர்ம உணர்வும் மனித மனதில் எழுகிறது.
இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த சேனலுக்கு லைக் செய்து, சப்ஸ்கிரைப் செய்து, கமெண்ட் செய்யுங்கள். நன்றி.